ஆரோக்கியத்தை நாடும் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பதகன். இன்னைக்கு நாம் மலர் மருத்துவத்தை பற்றி பார்க்க போகிறோம். மலர் மருத்துவம் அப்படின்றது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மலர்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய பாரம்பரிய வழக்கு முறைகளே இருக்கட்டும், எந்த ஒரு மத சடங்குகளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே மலர்களுக்கு மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. அப்போ நம்ம முன்னோர்களுக்கு இந்த மலர்களுக்குன்னு ஒரு அற்புத சக்தி இருக்குது, ஒரு மருத்துவ குணம் இருக்குது, ஒரு தெய்வீக சக்தி இருக்குதுன்ற காரணத்தினால தான் எல்லா இடங்கள்லையும் அதை பயன்படுத்தினாங்க. ஒரு மரத்தோட பூ அல்லது ஒரு செடியோட பூன்றது வந்து அதோட ஒரு 2% 3% தான். மரத்தையோ அல்லது அந்த செடியோ இலையோ பயன்படுத்தாமல் அதோட பூக்களை மட்டும் ஏன் பயன்படுத்தினாங்க அப்படின்னா அதோட அழகு மட்டும் காரணம் கிடையாது, அதுக்குன்னு இருக்கிற மருத்துவ குணங்களும் அந்த தெய்வீக சக்தியும் தான் முக்கியமான காரணம். நம்மளுடைய கிராமப்புறங்கள்லாம் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட அந்த கிராம தெய்வங்களுக்கு குறிப்பிட்ட மலர்களை மட்டும்தான் வந்து மாலையாக அணிவிப்பாங்க. நம்மளுடைய வழக்கு முறைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண் வயதுக்கு வந்துட்டா அப்படின்னா பூ பெய்தாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ண போகிறாங்க, அதுக்கு நிச்சயம் பண்ண போகிறாங்கன்னா அதுக்கு பூ வைக்கிறது அப்படின்னு சொல்கிற வழக்கமும் நம்ம இதில் இருக்குது. கல்யாணத்துக்கும் இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா திருமணம். மணம் அப்படின்றது வாசனையை குறிக்கக்கூடாது. திருமணம் அப்படின்னா உயர்ந்த ஒரு மனமும். அப்போது எவ்வளவு வாழ்க்கையோட முக்கியமான கட்டங்கள்லையும் ஏன் இந்த மலரையோ அல்லது மலர் சார்ந்த வார்த்தைகளையோ ஏன் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய அர்த்தம் இருக்குது. ஒரு செடியோ அல்லது ஒரு மரமோ பூ பூக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அது தன்னோட அடுத்த சந்ததியை உருவாக்க தயாராகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதனால தான் பெண்கள் வயதுக்கு வந்ததும் பூ பெய்தாள் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அப்போது இந்த மலர்கள் வந்து நம்ம வாழ்க்கையோட ரொம்ப ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயம். இந்த மலர்களோட மருத்துவ சக்தியை நம்மளுடைய சித்தர்களும் சரி, பல முன்னோர்களும் சரி மருந்துகளாகவும் பயன்படுத்தியிருக்காங்க, மருத்துவத்துக்கும் பயன்படுத்திகிட்டே வந்திருக்காங்க. அந்த வகையில் தான் இந்த மலர் மருத்துவம் வந்து வருது. பட் இந்த மலர் மருத்துவம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப எளிமையான யாராலையும் செய்யக்கூடிய ஒரு மருத்துவ முறையாக இருக்குது. இப்போ வழக்கமான ஒரு மருத்துவ முறை, இப்போ ஆங்கில மருத்துவ முறையை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதுக்கு குறிப்பிட்ட சில பாடங்கள்லாம் படிக்கணும், சில வருடங்கள் கஷ்டப்பட்டு இது பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஒரு ஆங்கில மருத்துவத்தை கற்றுக்க முடியும், எல்லாராலையும் கற்றுக்க முடியாது. அதே மாதிரி ஒரு சித்தா ஆயுர்வேதிக் அந்த மாதிரி போனீங்கன்னா நாடி படிக்கணும். அதுவுமே இன்றைக்கி வந்து நீங்கள் படித்து தான் வந்து ஒரு மருத்துவராக ஆக முடியுன்ற ஒரு கட்டாயத்துக்குள்ளே வந்துடுச்சு. எல்லாராலையும்லாம் மருத்துவம் ஆக முடியாதுன்னு. ஆனால் இந்த உடம்புன்றதும் இந்த மனசுன்றதும் எல்லாருக்கும் பொதுவானது. இதில் எல்லாருக்கும் எல்லா நாளும் எப்போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது. அப்போ இது எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய ஒரு மருத்துவத்தை குறிப்பிட்ட ஒரு நபர்கள் மட்டும்தான் தெரிஞ்சு வச்சிருக்கணுன்ற மாதிரி நம்ம சுருக்கிட்டோம். இது இந்த உடம்பு எப்படி பொதுவாக இருக்குதோ, பசி எடுத்தால் எப்படி நமக்கு என்ன செய்யணும்னு எல்லாருக்கும் தெரியும். யாரும் போய் கேட்கறதில்ல, எனக்கு பசிக்குது நான் என்ன பண்ணணும், இப்போ நான் வந்து இங்கிலீஷ் டாக்டர்கிட்ட போயிட்டு என்ன சாப்பிடணும்னு கேட்கணுமா, இல்லை சித்தா டாக்டர்கிட்ட போய் கேட்கணுமா அப்படின்னு யாரும் சொல்கிறதில்ல. கையில் 100 ரூபா இருக்குதா ஹோட்டலில் போய் சாப்பிட்றாங்க, 10 ரூபா இருக்குதா பக்கத்தில் ஒரு தள்ளுவண்டி கடையில் ஏதாவது ஒன்று ஒரு பிஸ்கட் பாக்கெட்டாவது வாங்கி சாப்பிட்றோம். அப்போது பசிக்கும் போது என்ன செய்யணும்னு தெரியல நமக்கு.
ஒரு உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை அப்படின்னா என்ன பண்ணணும்னு தெரியல, உடனடியாக நம்ம போகிறது டாக்டரை நோக்கி தான் போகிறோம். அப்போது இந்த மருத்துவத்தை ஒரு சில நபர்களால் மட்டும்தான் கற்றுக்க முடியுமா, மற்றவங்களால் கற்றுக்க முடியாதான்னா அது பொய். யார் வேணாலும் கற்றுக்க முடியும். என்ன ஒன்று, இது அவ்வளோ எளிமைப்படுத்தாமல் ரொம்ப சிக்கலாக்கி வச்சுருக்கிறாங்க. வழக்கமான மருத்துவத்தை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கிறேன். மலர் மருத்துவம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையானது. இதை கண்டுபிடிச்சவரோட பெயர் பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் எட்வர்ட் பேட்ச். இவர் வந்து 1886 செப்டம்பர் மாதம் வந்து பிறக்கிறாரு. சின்ன வயசுல இருந்தே இவருக்கு யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்கள சரியாக்குறது ரொம்ப பிடிக்கும். மத நம்பிக்கை அதிகம் உள்ளவராக இருந்ததுனால அந்த இப்போ இயேசுநாதர்லாம் ஆட்டுக்குட்டியை வச்சுட்டு இருந்தார், ஒருத்தர் குஷ்ட நோயை தொட்ட உடனே குணப்படுத்திட்டாரு அப்படின்லாம் அந்த இதெல்லாம் கேட்டு வளரும்போது நமக்கும் இந்த மாதிரி ஒரு சக்தி இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்ற சிந்தனை. ஏற்கனவே அவருக்கு ஏகப்பட்ட இரக்க குணம் இருந்ததுனால அவர் 14 வயசுலேயே வந்து மருத்துவம் படிக்கிறதுக்காக இங்கிலாந்துக்கு வராரு. இங்கிலாந்தில் மருத்துவத்தை படிக்கிறாரு, ஆங்கில மருத்துவத்தை தான் படிக்கிறாரு. ஆனால் அது அவ்வளவு திருப்திகரமாக அவருக்கு இல்லை. ஏன்னா அன்னைக்கு இருந்த அந்த மருத்துவ முறைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நோயாளியை கஷ்டப்படுத்தி குணப்படுத்துகிற மாதிரி இருந்தது. உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு கால் வீக்கம் அல்லது இரத்தக்கட்டு இருக்குதுன்னா அட்டைப்பூச்சியை விட்டு உரிய விடுவாங்க. அதே மாதிரி எப்படி சொல்கிறது, ஒருத்தருக்கு காய்ச்சல் அடிக்குது அப்படின்னா குளிர்ந்த நீரில் அவங்கள உட்கார வைக்கிறதுன்னு ஒரு நோயாளிக்கு விருப்பம் இல்லை. இன்றைக்கி ஊசி போடுறதுக்கே நமக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, பயமாக இருக்குது. அன்னைக்கு இருந்த ஆங்கில மருத்துவ முறை ரொம்ப ரொம்ப கொடூரமாக இருந்தது. அப்போது அந்த மருத்துவத்தை அவரால் தொடர்ந்து செய்ய முடியலை. ஏன்னா அவர் மருத்துவம் கற்றுக்கிட்டதே யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான். ஆனால் மருத்துவமே வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லும்போது அதிலிருந்து விலகி ஹோமியோபதியை அவர் கற்றுக்க ஆரம்பிக்கிறாரு. ஹோமியோபதியை தேர்ச்சியும் அடைகிறாரு, ப்ராக்டிஸும் பண்ணுறாரு. அவருக்கு அது ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஏன்னா இங்கே ரண சிகிச்சைகள் எதுவும் ஹோமியோபதியில் கிடையாது. மருந்துகளும் ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆங்கில மருத்துவம் மாதிரி ஒரே பிரச்சனை திரும்ப திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஒரு முறை மருந்து கொடுத்து சரிப்படுத்திட்டோம் அப்படின்னா மறுபடியும் அந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் அவருக்கு என்ன ஒரு சின்ன நெருடல் அப்படின்னா, ஹோமியோபதி மருத்துவம் நல்லா தான் இருக்குது, ஆனால் இதில் நிறைய மருந்துகள் இருக்குது, ஒரே மருந்துக்கு பலதரப்பட்ட வீரியங்கள் இருக்குது. இது ஒரு சாதாரண மனிதனால் எப்படி புரிஞ்சிக்க முடியும்? எனக்கு தலைவலிக்குதுன்னா எந்த மருந்து எடுக்கணும், அதில் என்ன பவர் உள்ளதை எடுக்கணும்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்ற அந்த காமன் மேன் எப்படி யோசிப்பானோ அப்படி யோசிக்கிறாரு. அப்போ அவருக்கு என்ன தோணுதுன்னா, இது எல்லாத்தையும் ரொம்ப எளிமையாக மாற்றினா எவ்வளோ நல்லாயிருக்கும். இவ்வளோ ஆயிரக்கணக்கான மருந்துகளுக்கு பதிலாக ஒரு 10-20 மருந்து அல்லது ஒரே ஒரு மருந்து இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்குன்ற ஆராய்ச்சியில் அந்த துறையிலிருந்தும் வெளியே வராரு.
ஹோமியோபதி துறையிலிருந்தும் வெளியே வந்து சுயமாகவே ஆராய்ச்சி பண்ணுறாரு. தன்னைத்தானே ஆராய்ச்சிக்கு பயன்படுத்திக்கவும் செய்கிறார். இப்போ மற்றவங்கெல்லாம் எலி, பூனை அந்த மாதிரி ஆராய்ச்சிகளை பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன ஒரு மருந்தாக இருந்தாலும் நான் சாப்பிட்டு பார்க்குறேன், அது நல்லா இருந்துச்சுன்னா நான் அதுக்கு மற்றவங்களுக்கு கொடுப்பேன், அது நல்லா இல்லைன்னா நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், இதால் எனக்கு எந்த பாதிப்பு வந்தாலும் பரவாயில்லன்ற ஒரு துணிச்சலான முடிவு எடுத்து அவர் அந்த மருத்துவத்துக்குள்ளே போகிறாரு. அப்படி போய் அவர் கண்டுபிடிச்சது தான் இந்த மலர் மருந்துகள். அவரோட கோட்பாடு என்ன அப்படின்னா, மனிதர்கள் கஷ்டப்படுறதுக்கு காரணம் அவங்களோட சிந்தனை தான். அவங்க யோசிக்கிற விதம் அவங்கள கோபப்படுத்துது, டென்ஷன் ஆக்குது, வருத்தப்பட வைக்குது, பயமுறுத்துது. அந்த எண்ணங்கள் அவங்கள தொந்தரவு பண்ணாமல் இருந்தது அப்படின்னா அவங்க ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படி நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தாலே போதும், பெரும்பாலான வியாதிகள் வராது, வந்திருக்கிற வியாதிகளும் குணமாகும். அப்போ ஒரு மனிதனோட சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு அவர் ஆராய்ச்சி பண்ணுறாரு. ஏற்கனவே அவர் கொஞ்சம் பைபிள்லாம் வந்து ரொம்ப விசுவாசமாக இருந்ததுனால அதிலே வந்து 7 பாவங்கள்னு ஒரு தலைப்பு இருக்குது, 10 கட்டளைகள் அப்படின்லாம் இருக்குது. ஸோ அது அடிப்படையில் அவர் மருந்துகளை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாரு. சோம்பேறித்தனத்துக்கு மருந்து கண்டுபிடிக்கிறாரு, பேராசைக்கு, அப்படி ஒன்று ஒன்றுக்கா பிடிவாதத்துக்கு, கோபத்துக்கு, வன்மத்துக்கு, வெறுப்புக்குன்னு ஒரு ஒரு குணாதிசயங்களுக்காக அவர் மருந்து கண்டுபிடிக்கிறாரு. இதில் அவர் சொல்கிறது என்னன்னா, இந்த மருந்துகள் நான் கண்டுபிடிக்கல, இந்த மருந்துகள் தான் என்ன கண்டுபிடிச்சிருக்குது, தெய்வ சக்தி என்னைய வழி நடத்தி நான் வந்து இந்த மருந்துகளை கண்டுபிடிச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதில் இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு பெருசாக எந்த விதத்துலையும் அது கன்வின்ஸ் ஆகலை, ஏதோ ஒரு. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு 23 வயசு ஆகும்போது அவருக்கு மண்ணீரலில் புற்றுநோய் வருது. அவர் அப்போ அந்த ஆங்கில மருத்துவத்தை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் அந்த ஆங்கில மருத்துவத்தில் உனக்கு இவ்வளோ நாள் தான் நீ உயிரோடு இருப்பேன்னு சொன்னதும் பெருந்த மன வருத்தத்தில் அவர் ஏற்கனவே செஞ்சிட்டு இருந்த ஒரு வேலையை விட்டுட்டு, அதாவது அந்த வேலையை முடிக்கணுன்றதுக்காக அந்த புற்றுநோயோடு அந்த வேலையை செய்கிறாரு. பட் கடவுளோட ஆசீர்வாதமாக அல்லது அவரோட மன மாற்றமானு தெரியல, அது அவருக்கு குணமாகுது. எந்த விதமான மருந்து மாத்திரைகளும் எடுக்காமலே வந்து குணமாகுது. நல்லா யோசிச்சு பாருங்க, 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மண்ணீரல் புற்றுநோய், இன்னைக்கு கூட மண்ணீரல் புற்றுநோய்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு டிசீஸ். லிவரில், லங்ஸ்லலாம் வந்து முக்குக்கு முக்கு இருக்குது. ஆனால் மண்ணீரலில் வந்து ரொம்ப ரொம்ப ரேராக வர்றது. அப்போது காமனாக இருக்கிற வியாதிகள் புற்றுநோய்க்கே இன்னும் மருந்து கண்டுபிடிக்காத சமயத்தில் 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு விபரீதமான ஒரு மோசமான ஒரு வியாதி வருது. அதிலிருந்து அவர் குணமடைஞ்சு வராரு. அதுக்கு காரணம் அவர் நம்புகிறாரு, நான் எதை பற்றியும் கவலைப்படாமல் என்னோடய வேலையை மட்டும் நான் செய்யணும்னு நினச்சேன், நான் இருக்கிற வரைக்கும் என்னோடய வேலையை நான் முழுசாக செய்யணும்னு நினச்சேன், எதை பற்றியும் எனக்கு கவலையும் எனக்கு இல்லை, அந்த கவலை இல்லாத மனநிலை தான் என்னைய குணப்படுத்துச்சின்னு அவர் நம்புகிறாரு. அப்போது பின்னால் கட்டில் ஆராய்ச்சி பண்ணும்போது அவர் அந்த கவலை இல்லாத மனநிலையை அடைகிறதுக்கு என்ன மருந்து தேடலான்ற ஆராய்ச்சியில் தான் இந்த மலர் மருத்துவமே உருவாகியிருக்கு.
இந்த மலர் மருத்துவம் வெறும் 38 38 மலர்களை அடிப்படையாக வச்ச ஒரு மருத்துவம். இந்த 38 குணாதிசயங்கள் ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்குது. அவனோட சந்தோஷத்தை கெடுக்குது, அவனை பயமுறுத்துது, அவனை என்ன வேணாலும் மாற்றுது, அவனை நல்வழிக்கும் படுத்துது, அவனை தீய வழிக்கும் நோக்கி கொண்டுட்டு போகுது. இந்த மருந்துகள் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மனநிலைகளை சமப்படுத்தி அவனுங்களை ஒரு நல்ல மனநிலையை நோக்கி கொண்டுட்டு போகும். இவ்வளோதான் மலர் மருத்துவம். இவ்வளோ நேரம் பேசுனது கொஞ்சம் ஒரு சில பேருக்கு பிடிபட்டு பிடிபடாமல் இருக்கலாம். பட் இதுக்கு அடுத்து வரப்போகிற வீடியோவில் நம்ம இந்த மலர் மருத்துவத்தை எப்படி கண்டுபிடிச்சாருன்றதை இன்னும் டீட்டெயிலாக பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மலர் மருத்துவம் நல்லாவே புரியும். இந்த மலர் மருத்துவத்தை கற்றுக்கிறது அவ்வளோ கஷ்டமெல்லாம் கிடையாது. இப்போ நான் சொன்னது வந்து மலர் மருத்துவம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியணும், எப்படி இதை கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்கன்ற ஒரு பேசிக்கான நாலேஜுக்காக தானே தவிர இதுக்கும் நீங்கள் பார்க்க போகிற மருத்துவத்துக்கும் பெருசாக சம்மந்தம் இருக்காது. அது ரொம்ப ரொம்ப சிம்பிளான இது. கடகராசிக்காரங்க, சிம்மராசிக்காரங்கன்னு எப்படி இந்த ஜாதக பலன்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குதோ அதே மாதிரி இந்த 38 மலர்களும் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா நேரத்துலையும் இதை நம்ம பயன்படுத்த முடியும். இந்த மருத்துவத்துக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையாது, எந்த விதமான பத்தியங்களும் கிடையாது. ஏற்கனவே நம்ம ஏதாவது ஒரு மருத்துவத்தை எடுத்துகிட்டு இருந்தால் கூட இதையும் சேர்த்தே நம்ம எடுத்துக்கலாம். அதனால எந்த பாதிப்பும் வராது. ஸோ இவ்வளோதான் இந்த மலர் மருத்துவம். இந்த மலர் மருத்துவத்தை உங்கள் எல்லாருக்கும் கொண்டு வந்து சேர்க்கணுங்கிற ஆர்வத்தில் தான் இந்த வீடியோவை நம்ம ரெடி பண்ணுறோம். தொடர்ந்து இந்த மலர் மருத்துவத்தை பற்றி, அதாவது இது வந்து வெறும் ஒரு விளம்பரமாக நீங்கள் பார்க்காம மலர் மருத்துவத்தை கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தொடர்ந்து நாம் படிப்படியாக ஒரு ஒரு மலர் மருந்து பற்றியும் நம்ம அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோக்களில் பேச போகிறோம். ஒரு ஒரு மலர் மருந்தும் எப்படி பயன்படுத்தணும், மலர் மருத்துவம் தொடர்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா சந்தேகங்களையும் இந்த வீடியோவில் நம்ம கிளியர் பண்ண போகிறோம். தொடர்ந்து இணைந்திடுங்க. நன்றி, வணக்கம்.